வாழ்க்கையில் ஒரு காலம் வரும். அப்போ நமக்கு எல்லாமே முடிஞ்சு போயிட்ட மாதிரி ஒரு தோற்றம் வரும். சுற்றி இருக்கிற உலகம் திடீர்னு இருட்டாயிடும். நான் இவங்களை எவ்வளவு நம்பினேன், இவங்களுக்காக என்னவெல்லாம் செய்தேன். ஆனால் இன்னைக்கு நான் தவிச்சு நிற்கும்போது எனக்கு தெரிஞ்ச முகங்கள் எல்லாம் தெரியாத முகங்களாக மாறிடுச்சு. நம்பின மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் விலகி போயிட்டாங்க. அப்போ வர்ற அந்த வலி இருக்கே, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் நமக்கு துணையாக இருக்கிறது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, அடக்க முடியாத அழுகை. இன்னொன்று, யாரோடும் பேச பிடிக்காத அந்த அமைதி. தனிமை கொடூரமானது அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அந்த தனிமையில்தான் என் மனசு எனக்குள்ள பேச ஆரம்பிச்சது. அழுது அழுது கண்ணீர் வத்துனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய மௌனம் வந்து என்னை ஆட்கொண்டது. யார்கிட்டையும் உதவி கேட்க தே தோணலை. ஏன்னா உதவி செய்வாங்கன்னு நினைச்சவங்கள் தானே இப்போ ஒதுங்கி நிற்கிறாங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? கடவுள் இருக்காரா இல்லையா? அந்த கேள்வி எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் அந்த மௌனத்துக்குள்ள ஒரு மெல்லிய ஒளி தெரிய ஆரம்பிச்சது. எல்லோரும் விலகிப்போன அந்த வெற்றிடத்தில்தான் அவன் வந்தான். என் தமிழ் கடவுள், என் தகப்பன், என் முருகன். நான் தவிச்சு நின்னப்போ அவன் என் கையை பிடிக்கலை, என் தோள் மேல் கை போட்டான். நீ அழுதது போதும், இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஆறு முகத்தில் இருக்கிற ஒரு முகம் எனக்கு மட்டும் ரகசியமாக சொன்ன மாதிரி இருந்துச்சு. நமக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கும் போதுதான் அவன் நான் இருக்கேன், வரேன் என்று சொன்னார். கையில் வேலோடு இல்லை, கருணையோடு வந்தான். ஒரு குழந்தைக்கு தாய் போல, ஒரு வீரனுக்கு தளபதியாய் போல என் வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சான். அப்போத்தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சது. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கடவுள் நம்மை உடைக்கிறார் நாம நினைக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது.
ஒரு சிற்பத்தை செதுக்கணும்னு அதில் இருக்கிற தேவையற்ற கற்களை உளியால் தட்டித்தான் ஆகணும். அவன் என்னை உடைக்கல, என்னை செதுக்கினான். பழைய பலவீனமான என்னை அழிச்சிட்டு ஒரு புதிய பலமான மனுஷனாக என்னை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். நாம் கேட்கிறது உடனே கிடைக்கலன்னா நமக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நமக்கான காலம் இன்னும் வரலேன்னு அர்த்தம். ஒரு மரம் வளருமுன்னா அதுக்கு மண்ணுக்குள்ள இருட்டில் கொஞ்ச காலம் இருக்கணும். அந்த இருட்டு தான் அதுக்கான சக்தி. இப்போ நான் பயப்படுறது இல்லை. விலகிப்போன மனிதர்களை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. ஏன்னா என் கூட அவன் இருக்கான். வாழ்க்கையில் கஷ்டப்படுற காலங்களில் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லுகின்றது இதுதான். நீங்கள் எதை இழந்தாலும் சரி, யார் உங்களை விட்டு போயிருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் ஆழமாக நம்புங்க. முருகன் உங்களை ஒருபோதும் உடைக்க மாட்டார். உங்களை இன்னும் உயரத்தில் கொண்டு போய் வைக்கப் போகிறார். அந்த உயரத்தை தாங்குகிற அளவுக்கு உங்களை உறுதிப்படுத்தத்தான் இந்த தாமதம். பயப்படாதீங்க, அவன் இருக்கான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. இதை நீங்கள் நம்புனீங்கன்னா முருகனை நம்புறவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முருகன் உங்களோட அவங்களையும் சேர்த்து காப்பாற்றுவார்.